எல்லாருக்கும் வணக்கம் பாப்பா. எல்லாருக்கும் வணக்கம் மக்களே.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா மக்களே, அப்பாவே சொல்லுங்க.
இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது, தூறல் சாரல் அப்படியே மூட்டமாக இருக்குது. அதனால் வந்து மழை மூட்டது குளிருக்கு சூடாக பச்சி போட்டு சாப்பிட போகிறோம்.
பட்
அதுக்கு முன்னாடி தம்பி வச்சுருக்கான் சில கன்றுலாம், விவசாய கன்று. இந்த வருஷம்தான் முத முத விதைகள் போட்டிருக்கான், கண்ணாவும் வச்சுருக்கிறான். அதெல்லாம் காமிக்கிறேன். இந்த பக்கம் கத்திரி கன்று, மிளகா கன்று வச்சுருக்கான். இது மழை பெஞ்சு இது ஒரு மாதிரியாக நல்லாவும் இருக்குது.
புளிச்ச கீரை தான் இதாகி போயிடுச்சு. ஏன்னா புளி
ஒன்றும் ஆகலை, கீரையை பறிச்சாச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
பறித்து ஒரு குழம்பு வச்சாச்சு.
பார், ம் பார், ப காய் பச்சை பிஞ்சு பச்
கத்திரி இவ்வளோ வந்துருச்சா? ஏய், என் கத்திரி பச்சை கஞ்சி.
அதான் இது பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. மிளகா செடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு, கத்திரியும் பூத்து ஒரு பிஞ்சையும் விட்டாச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீரை விட்டுருந்தேங்க, புளிச்ச கீரை.
புளிச்ச கீரை இதுவும் பூ பூத்துருச்சு.
இது ஒரு குழம்புக்கே ஆஞ்சாச்சு.
கொடுத்த பிற்பாடு இன்னொரு இன்னும் ரெண்டு டைம் ஆஞ்சி விட்டு தான் அதை எடுக்கணும். இந்த பக்கம் வந்து விதை என்னன்னா,
ஒரு ஒரு சைடு வந்து என்ன பார்த்தீங்கன்னா நான் புளிச்ச கீரையும் கத்திரிக்காயும் விட்டுருந்தேன். இந்த சைடு தான் நிறையா கன்று வச்சுருந்தேன் பாருங்கள்.
இந்த சைடு வந்து கொஞ்சம் புளிச்சக்கீரை விட்டுட்டு பக்கத்தில் ஒரு எலும்பிச்சங்கன்று வச்சுருக்காரு. இதுவும் பரவாயில்ல, குறுக்க ஆரம்பிச்சுக்கிடுச்சு. இந்தாண்ட வந்து புடலை, புடலையும் பீக்கியும். ஆனால் புடலை வந்து இது சொரை பூ பூத்துடுச்சு.
சொரக்காய்
அந்த பக்கம் பரங்கி செடி போட்டிருக்காரு, அதுவும் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. புடலை வந்து இந்த பார்த்திங்கன்னா புடலை
புடலையும் விட்டுருக்கேன்.
புடலை வந்து போட்டு சில பேர் பந்தை கட்டுவாங்க. தம்பி வந்து தென்னை மரத்து கன்று கீழால் போட்டதுனால தென்னை மரத்தில் ஏறிக்கிடுச்சு. அது காயும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பார்,
நிறைய நான் மொத்தம் நாலு காய் காய்ச்சிருக்குங்க நான் விட்ட புடலங்காய்.
இது ஒன்று, இங்கே வா, இதோட ரெண்டு, இங்கே ஒன்று.
இதுதான் பெரிய காய் இருக்கிறதுலே.
இதெல்லாம் நம்ம நாலு மணி நேரம் அறுத்து போடலாம். மூணு, இதோட நாலு. பூவும் பூத்துருக்குது, நல்லா பூத்துருக்குது.
இவத்த கொஞ்சம் மிளகா கன்று வச்சேன்.
மிளகா கன்று வச்சதில் ஒரு அஞ்சு கன்று வச்சதில் நாலு கன்று வச்சதில் ஒன்று மட்டும் காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன் அந்தான கன்று தான் காய்ச்சிருக்கு.
அது அன்றைக்கி கீழே மிதிச்சு விட்டேன் தெரியாமல், அதனால் சாஞ்சிடுச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை கன்று வச்சுருக்கேன் மக்களே.
இதில் வந்து கூடு கட்டி போடணும், ஆட்டுக்குட்டி திங்காத அளவுக்கு.
மாதுளை கன்று. அப்படியே வந்தீங்கன்னா வெண்டைக்காய்,
கொத்தரை,
இந்த சைடு சொரக்காய் செடி எல்லாம்.
சொரகையும் பீக்கம் பரங்கி மூணுமே போட்டிருக்கேன். எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு தகுந்த மாதிரி மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவும் இருக்கும். நம்ம
இது வந்து பார்த்திங்கன்னா நான் மாடி தோட்டம் அமைக்கலான்னுங்கிறப்ப வாங்கிட்டு வந்த விதைய மாடியில் வைக்காமல் இவுத்தல்ல எல்லாத்தையும் வச்சேன். மிளகா கன்று மட்டும் ஒரு ஐம்பது கன்று, மிளகா கன்று இருபத்தஞ்சி, கத்திரி இருபத்தஞ்சி வாங்கிட்டு வந்து இது கொஞ்சம் நட்டேன். அதுவளும் கண்ணாகிடுச்சு. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. என்னப்பா
இதெல்லாம் பார்த்த சந்தோஷத்தில் மழை சாரலுக்கும்
என்னென்ன கன்று இருக்குன்னு நான் காட்டுட்டோம். சாப்பாட்டுக்கு இனிமேல் அதெல்லாம் புடலங்கெல்லாம் இனிமேல் சாப்பிட்லாம். புளிச்சக்கீரை ஒரு குழம்புக்கே பிச்சுட்டாங்க.
வச்சாச்சு. புளிச்சக்கீரை ஒரு நாள் சாப்பிட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பில் வந்து மானம் மேக கற்களுக்கு அழகாக ஒரு சூடாக பஜ்ஜி சாப்பிட போகிறோம். பஜ்ஜி
பச்சி வந்து நான் போட்டு தரேன்,
ம்
நீ சாப்பிட்றதுக்கு இருங்க.
ம்
பச்சை மாவு எடுத்து வரணும், எண்ணெய் எடுத்து வரணும். முன்ன குச்சி கொண்டாந்து வைக்க வரேன். நானே அங்கே கொஞ்சம் இருக்குது, எடுத்து வரேன்.
ஆமாம்,
அடுப்பை வந்து மழைக்காக மூடி வச்சாச்சு. ஏன்னா நனைஞ்சிங்கன்னா
திறந்துடு சிசி.
ஆஹா சாக்கு ஓட்டையாந்துருக்க மாட்டுக்கு மாற்றி போடணும்.
லைட்டாக மழை தண்ணி இறங்கியிருக்கு அடுப்பில்.
இல்லை அதே சாக்கு கீழே ஒரு சாக்கை வச்சு மேலே இப்படி பார்த்தாம உள்ளார விட்டு வச்சுக்கோமா.
பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறாருன்னு நினைக்காதீங்க.
குச்சியை விறகு எடுக்க வெ விறகு இங்கே வச்சுருக்கான்.
ஒரு பாத்ரூம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னொரு பாத்ரூமில் வந்து குச்சி அடுப்பு அடிக்க வச்சு குச்சி அடிக்க வச்சுருக்கோம்.
இது வரேன், இதை சாத்திட்டு தான் எடுக்கலாம். இந்த பக்கமாக இருக்குது
சரி எடுத்துட்டு வா. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சத்து மாவு பிணைஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு இருக்காம்மா சத்து மாவு.
சத்து மாவு.
நித்திக்கு பாருங்க, ஆயா கூட உக்காந்துக்கிட்டு.
இங்கே
என்னப்பா அது? என்ன அது? எனக்கு
எப்படி சாப்பிட்றது காட்டு.
எப்படி சாப்பிடணும்?
ஆ ஆ இப்போ மாவு எப்படி சாப்பிடணும் காட்டு. ஆ ம் வாங்கிக்க. இப்போ கேட்க சொல்லுவான்.
எப்படி சாப்பிடணும்? எப்படி சாப்பிடணும்? என்ன என்ன
இன்னொரு காட்டு.
இன்னொரு தடவை காட்டு.
எப்படி திங்கன்னா? ம்.
ம் மழைக்கு இதமா சத்து மாவு பிணைஞ்சி அம்மா சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி சுட்டு எல்லாருக்கும் தரலாம். அம்மாவுக்கு, பாப்பாவுக்கு, நித்திக்குக்கெல்லாம் சத்து மாவு ஒரு பொடி பிடிக்க போகிறோம் மக்களே. சத்து மாவு சாப்பிட போகிறோம்.
குச்சி உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு வெளில.
நான் போயிட்டு நெருப்பு விட்டு கொஞ்சம் மண்ணெண்ணெய் எடுத்து வரேன்.
ம்.
நனைஞ்சிருக்கு அடுப்பு.
அடுப்பு லேசாக வந்துருக்கு, சாக்கை மாற்றி போடணும்.
உள்ள ஈரமாக தான் நான் பார்த்து நான் அந்த வெந்திருக்க நாள்.
என்னான்னு தெரியல, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினைக்கிறப்ப தான் மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. லைட்டாக தூறுது. அடுப்பை மூடி வைப்போம். அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டோம். ஏன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு, லைட்டாக தூறுது. அதுக்குள்ளே அப்பா வந்து பஜ்ஜிக்கு வந்து
மாவெல்லாம் ரெடி பண்ணி பிணைஞ்சி
பிசைஞ்சு ரெடியாக வச்சுருந்தா மழை விட்டோன்னே போட்டுக்கலாம்.
சும்மா பற்ற வச்சு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். எரிய ஆரம்பிச்சா அந்த தூத்தெல்லாம் அப்புறம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பச்சை மாவை பிரித்து கொட்டி பிணைஞ்சி அடுப்பை பற்ற வச்சுட்டு போட்டுற வேண்டியதான் சக்கு சக்குன்னு. கொஞ்சம் டைட். அடுத்து வந்து அதில் கொஞ்சம் உப்பு தேவையானது போட்டாச்சா. தண்ணியை ஊற்றி படி பிணைஞ்ச வேண்டியதான். நமக்கு எந்த அளவுக்கு மாவு லூஸாக வேணுமோ அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்க வேண்டியதான்.
மழை வந்து அதிகரிக்குதா?
ம் அது ரொம்ப அதிகரிக்கமாக இருந்தால் அப்போ கேஸில் வச்சுக்க வேண்டியதான்.
சரி,
அதுக்காக பச்சை போடுறது நிப்பாட்டுறது கிடையாது.
போதும் இந்த டைட்டு.
நல்லா பேஞ்சால் தான் அது பொறி பொறியாக வராமல் நல்லா வரும் பச்சைமா. பச்சி போடுறதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம தயார் பண்ணுற கடலெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதை வச்சு இன்றைக்கி பச்சி போட போகிறோம்.
பார்த்தீங்கன்னா பஜ்ஜிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டார், மாவு பிசைஞ்சு அப்பளத்தை எல்லாத்தையும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. வைக்கலாம் அம்மா எண்ணெய் சட்டியை?
எண்ணெய் சட்டி வாங்கி அடுப்பு எரியுது பாரு.
எப்போ எடுத்துகிட்டு வா எண்ணெய் சட்டி.
ஆ அப்போ என்ன பத்தாச்சாச்சா?
ம் இது இருக்கட்டும், எண்ணெய் சட்டியை மட்டும்
ம் எண்ணெய் தான் எடுத்து வைக்கணும். எண்ணெய் காயணும்ல கொஞ்சம் நேரம்.
தூறிக்கிட்டே தான் இருக்குது.
அது என்ன பண்ணுது?
அப்படியே தூக்கி வச்சா பிடிச்சிக்கும். பிடிச்சி ஆ நம்ம வை.
ஒரு மூட்டை நான் பார்த்துக்கிறேன். அது பிடிக்காதையும் பிடிக்காதையும் நான் பார்த்துக்கிறேன். விடு.
ஒரு பலாட்டைனா கீழே போட்டுக்க.
ஒரு கட்டையும் வேண்டாம். எண்ணெய் அடுப்பில் வச்சு எரி விட்டுட்ருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பச்சை போட்டு இறக்க வேண்டியதுதான். அடுத்தது எண்ணெயில் எண்ணெய் காஞ்சிச்சா அடுத்தது வந்து மாவு பச்சை மாவு உள்ளுக்கு போடுறோம். பச்சை
பஜ்ஜி போட தெரியுமாப்பா?
ம் போட தெரியாதுடா.
பஜ்ஜிக்காக வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வெந்துகிட்ருக்கு. தட்டை வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருக்கேன். எடுத்தோடனே சாப்பிட்ற வேண்டியதான். நான் சாப்பிடக்கூடாது, வேணா ஒன்று ரெண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். நல்லா எண்ணெயை புழிஞ்சிட்டு எடுக்கலாமா?
செவக்கட்டும் வேகட்டும் கொஞ்சம்.
நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பஜ்ஜி அப்பா சுட்டு எடுத்துருக்காங்க. அடுத்தது போடுப்பா.
பச்சி எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது.
ஆ போடுறது ஆ போட தெரியுமான்னு கேட்டல.
திங்கவே இல்லை, பார்க்க நல்லா இருக்குது பஜ்ஜி. சூப்பராக தான் போட்டிருக்கேன். நல்லா எண்ணெயை வடிகட்டுப்பா.
ம் ம் லைட்டாக அடுப்பை தள்ளிவிட உள்ள. பச்சி சுட்டு முடிச்சாச்சு, சாப்பிட வேண்டியதுதான்.
எடுத்து அந்த எண்ணெய் எண்ணெய் ஏன்னா
நான் எடுத்து வைக்கிறேன். இந்த வண்டி அங்குள்ள வை. அதை எடுத்து வச்சுட்டு கையெல்லாம் கழுவிட்டு வரேன்.
இந்தாம்மா இங்கே
அதுக்கெல்லாம் ஒன்றும்
ஓரமாக வச்சிருப்பா.
இங்கே கெடுக்கல வைப்போம், யாராச்சும் கை கால் பட்டுவோம். இருக்கட்டும், ஆட்டம் கை கழுவிட்டு வந்துடுறேன். இந்த ஏனத்தெல்லாம் தண்ணி ஊற்றி போட்டு
பஜ்ஜி எப்படிப்பா இருக்கு?
வச்சு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு,
ம்
நல்லா இருக்கு.
மழைக்கு இதமா
சூடா நாக்குக்கு ருசியாக.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுட்டு முடிச்சாச்சு, சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் நம்மலாம் முன்னாடிலாம் பஜ்ஜி சுட்டுன்னா பத்து பஜ்ஜாக இருந்தாலும் அசால்ட்டாக திம்பேன்.
அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
இப்போ அந்த அல்சர் என்னும் ஒரு கோட்பாட்டுக்குள் வாழ்வதால் சுத்தமாக திங்கிறதே கிடையாது. அப்படியே தின்னாலும் நல்லா புழிஞ்சிட்டு ஒரே ஒரு தான்
போதும், அந்த மாதிரி தான் வைக்கணும். பேப்பரில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துவிட்டேன்னு.
நல்லா. ஆனால் பார்க்கறதுக்கு சுவையாக இருக்குது, நாக்கு கேட்க மாட்டுது. ஆனால் தின்னோம் பின்விளைவுகளை நம்ம தான் சந்திக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு பாப்பாவுக்கு இவங்களுக்கு தான். அப்பா டேஸ்ட்டுக்காக அவருக்கு சுட்டதுக்காக சாப்பிட்றாரு ஒரு நாள்.
என்னுடைய வேலை முடிஞ்சிச்சு. சுட்டேன், சாப்பிட்டேன், முடிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
நல்லா இருக்குல்ல?
ஆ
பொரிச்ச பொருளே சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் திங்கிறேன்.
அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே கடைசி வரையிலும் கடைப்பிடி சாப்பிடாம.
சாப்பிடு சாப்பிடு. ம் கடையில் இருக்கிற பஜ்ஜி மாரி இருக்கா? ஆ பொய்
நல்லா இருக்கிறான்னா அப்புறம் கடையில் இருக்க மாதிரி இருக்கா, வீட்டில் இருக்க மாதிரி இருக்கான்னா ஒத்தச்சி தள்ளி பண்ணாட்டுற. நல்லா இருந்தானே சாப்பிட்டு இருக்கான். அப்புறம் நோண்டி நோண்டி கேட்குறேன்.
கேட்குறேன், கடை டேஸ்ட்டுக்கு இருக்கான்னு.
அப்புறம் கடையில் மட்டும் என்ன டேஸ்ட் இருக்கும்? அது இந்த மாதிரி தான்.
ம் தேங்காய் சட்னி வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு இருந்துச்சுங்க, வேறு லெவலில் இருக்கும்.
அது போகிற நம்ம தேங்காய் மரம் ஏறி தேங்காய் பிடிங்கிட்டு வந்து சட்னி அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். வேறு வேலை இல்லை எனக்கு. ஆட்டு போய் ஒரு இப்படி தலை கொண்டு வரணும்.
சரி. பஜ்ஜி சுட்டு முடிச்சிட்டு அப்பா சாப்பிட்டாரு. இனிமேல் படுத்து தூங்குவார் ஜாலியாக.
ஆமாம், பாக்கி வேலைலாம் நீ பார்த்துக்க போகிற. நான் போயிட்டு ஒரு உடங்க தலை கொண்டு வரேன் ஆட்டுக்குட்டிக்கு.
சரி.
நீ தூத்த வந்தே அவுத்துறவே இல்லை. நீ பாரு, நான் போயிட்டு வரேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.
சரிங்க மக்களே, நன்றி வணக்கம். மழைக்கு இதமாக அப்பா பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி வணக்கம் மக்களே.
வணக்கம்.